அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பீர்க்கங்காயோட வேர்க்கடலை சேர்த்து சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பீர்க்கங்காயை வச்சு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், பீர்க்கங்காய் எல்லாம் இவ்வளோ பீர்க்கங்காய் நாங்கள் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கோம் பண்ணுறதுக்கு. பீர்க்கங்காவோட தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். தோலை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த தோலில் அவ்வளோ சத்து இருக்குது. இதை வச்சு நம்ம பீர்க்கங்காய் தோலில் தொகையல் பண்ணி சாதத்தில் கலந்து சாப்பிடலாம். நல்லெண்ணெய் விட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பீர்க்கங்காவோட தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். ரொம்ப வந்து டீப்பாக தோல் எடுக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி மேலாக எடுத்தாலே போதும். இப்போ இந்த பீர்க்கங்காய் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பொரியலுக்கு எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பீர்க்கங்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொரியல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கடாயில் நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம், பெருங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே சின்ன துண்டு ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துட்டு சீவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிவிடுவோம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே தாளித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீர்க்கங்காயை உள்ளே சேர்த்துடலாம். பீர்க்கங்காயை தாளித்ததோடு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். பீர்க்கங்காயை தாளித்ததோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். பீர்க்கங்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். சேர்த்துட்டு கலந்துப்போம். பீர்க்கங்காயில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடல் சூட்டை வந்து குறைக்கும், வெயிட் லாஸ்க்கு நல்லது, சருமத்துக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கு நல்லது, மெயினாக சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை வந்து நம்ம அன்றாட உணவில் சேர்த்துக்கிறது சுகர் பேஷண்ட்ஸுக்கு நல்லது. உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பொரியெல்லாம் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ வறுத்தரைச்சி பொடியெல்லாம் போட்டு பண்ண போகிறோம். சாதாரண பீர்க்கங்காய் பொரியலோட இந்த மாதிரி நம்ம வறுத்தரைச்செல்லாம் போட்டு பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பீர்க்கங்காய் ஒரு சைடு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்தரைக்கிறதுக்கு கடாயில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை சேர்த்துக்க போகிறோம். 2 ஸ்பூன் வேர்க்கடலை. வேர்க்கடலையை வறுத்தரைச்சி போட்டு பண்ணமோ இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை சேர்க்குறோம். அதனால் வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுத்த வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா இதோட சேர்த்து வரிசையாக நம்ம வறுக்க வேண்டியது எல்லாத்தையும் ஒன்றா போட்டே நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இந்த பச்சை வேர்க்கடலை கொஞ்சம் வறுபடட்டும், அப்படியே கலந்து விட்டுக்கோங்க.
வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா ஆட் பண்ணிப்போம். நம்ம பீர்க்கங்காயோட ஒரு பச்சை மிளகா போட்டிருந்தோம். இப்போ வறுத்தரைக்கும் போது ஒரு வரமிளகா சேர்க்குறோம். காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் வறுபட்டு வரட்டும் செவக்க. பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டு வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் பாருங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இதோட கூடவே இப்போ நம்ம எள்ளையும் சேர்க்க போகிறோம். வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு கலந்துப்போம். எள்ளு பாருங்கள் நல்லா படபடன்னு வெடிக்குது. ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வறுத்தது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். வறுத்ததெல்லாம் கூட எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக தான் அரைக்கணும். கொர கொரப்பாக இருக்கும் போது அந்த வேர்க்கடலெல்லாம் அப்படியே வாயில் கடிபட்டு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அவ்வளோ ஒரு வாசனை, வேர்க்கடலை போட்டு அரைச்சது நல்ல வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி பொடி போட்டு பொரியல் செஞ்சு பாருங்கள். பீர்க்கங்காய் வெந்தெடுத்து இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த பொடியை போட்டுக்கலாம். பொடியோடு சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுப்போம். அந்த பொடி வந்து எல்லாத்தோட பைண்ட் ஆகிற மாதிரி கலந்துக்கலாம். இது வந்து நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸுக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். சப்போஸ் நம்ம லெமன் ரைஸ், தேங்காய் சாதம்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி பொடி போட்ட கறி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். அவ்வளோதான், சேர்த்து கலந்தாச்சு. நம்மளோட பீர்க்கங்காய் வேர்க்கடலையை வச்சு பண்ணக்கூடிய அரைச்சி விட்ட பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.